பீட்டல்
எல்லாத்துக்கும் வணக்கம். நாம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா நம்ம குன்னத்தூர் சந்தையில அனுஷ் பாய் கொண்டாந்துருக்கிற Jamunapari Beetal lineage breed plus cross breed நிறைய இருக்கு.
அனுஷ் பாய்.
அதைத்தான் பார்க்க போறோம். இது வந்து குன்னத்தூர் சந்தைக்கு ரெகுலரா வந்துட்டு இருக்காங்க வாரந்தோறும். ஆஹ் இன்னைக்கு வந்து நிறைய குட்டிகள் விற்பனை கொண்டாந்துருக்காங்க. அதுவோ பெரிய பெரிய ஆடுகள் கிடாய்களும் விற்பனை கொண்டாந்துருக்காங்க. ஒவ்வொன்று என்ன ரேட் வருது என்ன ஏதுன்னு பாத்திரலாம். ஆஹ் தம்பி வணக்கம்.
வணக்கண்ணா.
அப்படியே உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்திக்கங்க. நீங்க எங்க இருந்து வர்றீங்க, உங்க பேரு?
நான் கேரளா வயநாடுல இருந்து வரேண்ணா.
வயநாடு.
ஆமாண்ணா.
உங்க பேரு?
முகமது அனஸ்.
அப்படியே உங்க கான்டாக்ட் நம்பர் சொல்லிருங்க ஃபர்ஸ்ட்.
எண்பத்தெட்டு முப்பத்தெட்டு எழுபத்தி நாலு இருபது இருபத்தி ரெண்டு.
ம் இருபத்தி ரெண்டு. ஆஹ் இன்னைக்கு வந்து குன்னத்தூர் சந்தைக்கு எத்தனை குட்டிகள் கொண்டாந்தீங்க, விற்பனை எல்லாம் எப்படி போகுது?
நான் குட்டி எப்படி வாரத்துல நூறு நூத்தம்பது குட்டி வந்துகிட்டு இருக்கேன். சந்தைக்கு கம்மி தான் வந்திருக்கு.
சந்தை கொண்டாந்துருக்கு.
மீதி வர வழியில எல்லாம் வித்துட்டேண்ணா.
வர வழியில பாதி வித்தாச்சு, கொஞ்சம் தான் இருக்கு.
ஆமாண்ணா. ஆமாண்ணா.
சரி ஓகே, ஃபர்ஸ்ட் இந்த குட்டியில இருந்து போயிடலாம்.
ஆமாண்ணா.
அது ரெண்டுமே ஜோடி குட்டியா?
ஜோடி குட்டிண்ணா.
என்ன ரேட் வருதுங்க?
ஒரு மாச குட்டிண்ணா. ஒரிஜினல் பீட்டலண்ணா. அண்ணா முதுகு பிடிக்க கூடாதுண்ணா, ஏறாது.
ஒரிஜினல் பீட்டல் பிரீடு, ஒரு மாசமான குட்டி.
ஆமாண்ணா.
ஆஹ் இது வந்து கிடாய் ஒண்ணு பறவை ஒண்ணா?
இல்ல ரெண்டும் கிடாய் குட்டிண்ணா.
ரெண்டு கிடா குட்டி தான்.
ஆமாண்ணா.
ஆஹ் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
முப்பத்தஞ்சு ரூபா கேட்குறேன். முப்பது ரூபா ஃபைனல் வந்தா கொடுத்துடலாண்ணா.
முப்பது ரூபா ஃபைனல்லாம் கொடுக்கல. என்ன ரேட் மட்டும் கேட்டிருக்காங்க?
ஆ இது இருபத்தி ஆறு ரூபாய்க்கு இருபத்தி ஏழு ரூபாய்க்கு கேட்குறாங்க
இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு மட்டும் கேட்டிருக்காங்க.
கேட்குறாங்க. ஆமாண்ணா.
எத்தனை கிலோ வெயிட் வருமா ஒவ்வொரு குட்டி?
இது ரெண்டு குட்டி முப்பத்தஞ்சு கிலோ பாடி வெயிட் வரும்ண்ணா.
ரெண்டும் சேர்ந்து முப்பத்தஞ்சு கிலோ பாடி வெயிட் கேரண்டி.
முப்பத்தஞ்சு மேலே தான் வரும் கேரண்டி அண்ணா.
சரி ஓகேம்மா, அப்படியே அடுத்து பாத்திரலாம்.
ஜமுனா
ஆஹ் இது மூணுமேவா?
இல்லை ரெண்டு இடம்ண்ணா. ஒன்று ஒரிஜினல்,
இந்த ரெண்டு. ஆஹ் இந்த ரெண்டு குட்டியுமே வந்து ஜமுனாபாரி தலச்சேரி கிராஸ் பிரீடு. இந்த ரெண்டு ஒரு ஆட்டு குட்டியா இல்ல வேற வேற ஆட்டு குட்டியா?
வேற வேற ஆட்டுக்குட்டிண்ணா.
ஆஹ் இது ரெண்டு என்ன ரேட் வருது?
இதெல்லாம் ஒரு ஆறு ஐநூறு ஏழு ரூபா அந்த ரேஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்கோண்ணா குட்டி.
ஆறு ஐநூறு ஏழு ரூபா ரேஞ்சுக்கு.
அவன் இன்னைக்கு தரமா கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நம்ம
இன்னைக்கு வந்து எத்தனை ரூபாயில இருந்து original breed cross breed இருக்கு?
ஒரிஜினல் வீடு எப்படி இருந்தாலும் பத்து ரூபா பன்னெண்டு ரூபா பதிமூணு ரூபா மேல தான் ஆகும்ண்ணா.
ஆ
லோக்கல் குட்டி இன்னைக்கு கம்மியா பத்து ரூபா கீழே கொடுத்துக்கிட்டு இருக்கோண்ணா.
அதாவது கிராஸ் பிரீடுங்கிறது வந்து பத்து ரூபாய்க்கு கீழே ஆறு ரூபாயில இருந்து ஸ்டார்டிங் இருக்கா?
கீழே கொடுத்துக்கிட்டு இருக்கோண்ணா. ஆறு ரூபா ஏழு ரூபா தான் ஸ்டார்டிங் அண்ணா இன்னைக்கு.
சரி ஓகே. இது போக
ஒரு நாளைக்கு ஒரு நாளைக்கு ஆஃபர் போடுறாண்ணா.
இன்னைக்கு ஒரு நாள் தான் ஆஃபரா?
ஆ ஆமாண்ணா பாருங்கண்ணா குட்டியெல்லாம்.
இதெல்லாமே மேய்ச்சல் தரோம்.
ஆமாண்ணா.
இதெல்லாம் என்ன ரேட்டுமா வரும்?
வண்டிக்குள்ளாடி இருக்கிறது ஆடு ரெண்டு குட்டியை வித்ததுண்ணா.
இது வித்தாச்சா?
அந்த பெரிய ஆடுண்ணா.
பெரிய ஆடு.
ஆமாண்ணா.
அந்த பெரிய ஆடோட குட்டி இந்த ரெண்டா?
அதாண்ணா உள்ளுக்கு இருக்குண்ணா.
அது ரெண்டு செட்டா, மூணு செட்டா?
ஆமாண்ணா.
என்ன ரேட்டு சொல்லி என்ன ரேட்டுக்கு முடிச்சிருக்கீங்க?
அது ஐம்பதனாயிரம் சொல்லி நாற்பத்தையாயிரத்துக்கு முடிஞ்சிருக்குண்ணா.
நாற்பத்தி அஞ்சு ரூபாய்க்கு. அது ஒரிஜினல் ஜமுனாபாரியா?
ஆமாண்ணா. ஆமாண்ணா ஒரு சின்ன.
ஒரிஜினல் ஜமுனாபாரி ஆடு கெடா குட்டியோட.
ஆமாண்ணா.
இதுல குட்டி கெடா குட்டி ரெண்டு இல்ல மூட்டு குட்டியா ரெண்டு?
ரெண்டும் கிடை கூட.
ரெண்டு கெடா குட்டியோட. என்ன ரேட்டு சொன்னீங்க, என்ன ரேட்டு கொடுத்தீங்க ஃபைனலா?
ஐம்பது ரூபா கேட்டால் நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு ஃபைனல் வியாபாரம் பண்ணியாச்சு பண்ணியாச்சு.
ஃபைனல் நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு முடிச்சாச்சு. சரி ஓகேம்மா, அப்படியே அடுத்து எடுத்துட்டு இது கடாயா?
கெடாயிண்ணா.
கெடா குட்டி ஜமுனாபாரியிலேயே
ஜமுனாபாரி கிராஸ் வெட்டு எடவெட்டு குட்டிண்ணா.
எடை வெட்டு குட்டி தான்.
ஆமாண்ணா. சிலவங்க சொல்லுவாங்க ஒரிஜினல், நம்ம சொல்ல மாட்டோண்ணா.
ஆஹ் நல்ல நெட்டு நீளமான குட்டி.
ஆமாண்ணா.
இது எத்தனை மாசம் குட்டி இருக்குமா?
இது மூணு மாசம் குட்டிண்ணா.
மூணு மாசம்.
ஆமாண்ணா.
என்ன ரேட்டு வருது?
இந்த குட்டி பதினெட்டு ஐநூறு வந்தா கொடுத்துடலாம்.
பதினெட்டு ஐநூறுனா ஃபைனல் முடிக்கலாம்.
ஆமாண்ணா.
ஆஹ் இது எத்தனை கிலோ வெயிட் இருக்கும்?
இது இப்ப வெயிட் ஒரு முப்பத்தி ஆறு கிலோ இருக்குண்ணா.
மூணு மாசம் குட்டியா? எத்தனை மாசம் குட்டி?
மூணு மாசம் குட்டிண்ணா.
மூணு மாசம் தான் ஆகுதா?
ஆமாண்ணா.
அப்ப ஆடு கடாயா ஆயிடுச்சு.
ஆனா மூணு மாசம் பாருங்க, நான் பல்ல பார்த்து பொய்யெல்லாம் சொல்லி தொழில் பண்ண மாட்டேண்ணா.
இங்க ப பல்ல காமிங்க, பால் பல்லுதான் இருக்கு.
ஆமாண்ணா.
மூணு மாசம் குட்டிங்கிறாங்க. நல்லா ஹைட் வெயிட்டுமா இருக்கு. இது வந்து எத்தனை கிலோ மட்டும் வெயிட் வரும்?
இது ஆவரேஜா வெயிட் ஒரு எண்பது கிலோ தான் வரும்.
ஆ எண்பது கிலோ மட்டும் வரும்.
எண்பது கிலோ. ஆ
சரி ஓகேம்மா. இது பதினேழு ரேட்னா கொடுப்பீங்க?
ஃபைனல்னா ஒரு பதினெட்டு பதினேழு ஐநூறுலாம் வந்து கொடுத்துடலாம்.
பதினேழு ஐநூறுனா முடிக்கலாம்.
ஆமா.
சரி, அது
அந்த ஆடும் குட்டி அண்ணா, ஹைதராபாத்.
ஆடு குட்டியோட இருக்கு. ஆடு குட்டியோட இருக்கு.
ஆமாண்ணா.
ஆடு எத்தனை குட்டியோட இருக்கு?
ரெண்டு குட்டியோட இருக்குண்ணா ஹைதராபாத்.
ரெண்டு குட்டியோட.
ஆமாண்ணா.
அப்படியே வெளியிடுங்க அந்த ஆட்டை, அப்படியே விட்டுருங்க அவர்கிட்ட. இது என்ன ஜமுனாபாரி கிராஸா?
ஆடு பாரு. ஜமுனா வரலண்ணா, ஹைதராபாத். ஹைதராபாத்.
ஹைதராபாத்.
ஆமாண்ணா.
ஆஹ் இதோட குட்டி இதா ரெண்டும்.
ஆமாண்ணா.
நல்ல காது நீளம் பாத்தீங்கன்னா நல்லா ஒரு அடிக்கு மேல இருக்க மாட்டிருக்கு. ஆஹ் இது என்ன ரேட்டுமா வருது ஆடு குட்டியுமே?
ஆடு குட்டியும் நாற்பத்தி அஞ்சு ரூபாண்ணா.
நாற்பத்தி அஞ்சு. இந்த ஒரு ஆடு வந்து ரெண்டு குட்டியோட, கிடா குட்டி ஒண்ணு பிறவை ஒண்ணா இல்ல ரெண்டு பிறவையா?
ஆமாண்ணா. ஒரு கெடாய் ஒன்று, ஒரு பிறவேண்ணா.
கிடாய் ஒண்ணு பிறவை ஒன்னோட இருக்கு.
ஆமாண்ணா.
என்ன ரேட்டுமா வருது?
அதான் நாற்பத்தஞ்சு கேட்டலண்ணா. அதான்
நாற்பத்தி அஞ்சுக்கு மோதிட்டு இருக்காங்க. ஆடு எத்தனை ஈத்து இறங்கி இருக்கும்?
ஆடு ஒரு மூணு ஈத்து இருக்கு.
மூணு ஈத்து இறங்கி இருக்கு. இப்ப மெயின் இந்த காது அதிகமா இருக்கிற ஆடுகள் எல்லாமே வந்து
ஒரிஜினல் ஜமுனாபாரியே கிடையாதுண்ணா.
கிடையாது, ஒரிஜினலே கிடையாதுங்கிறீங்க.
இல்லண்ணா.
ஒரிஜினல் ஜமுனாபாரிங்கிறது அந்த குறிப்பிட்ட சைஸ் தான் வரும்.
இல்லண்ணா. ஆமாண்ணா.
சரி ஓகே. இது வந்து பால் அளவுல எத்தனைமா கொடுக்குது
பால் அளவுல இப்போ ஒரு அரை லிட்டரு முக்கால் லிட்டர் பால் இருக்குண்ணா ஒரு ஆட்டுக்குண்ணா.
ஒரு ஆட்டுக்கு? அதாவது குட்டி குடிச்சது போகலாம்,
இப்ப குட்டி போ குடிச்சது போ இப்ப இருக்குண்ணா.
இப்ப கிடைக்கும்.
அது நம்ம இங்க வந்தா தீனி கம்மினால இப்ப பால் கம்மியா இருக்குண்ணா.
சரி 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 ஓகேம்மா. அப்படியே அடுத்து அது அந்த அளவு ஒரு கடை இன்னும் படுத்துட்டு இருக்க,
அண்ணே பல்லு போடாத கெடை பீட்டல்
பல்லு போடாத கடை பீட்டல் நல்லா அசை போட்டு இருக்கு.
கொடுத்துருச்சண்ணா.
அது எத்தனை ரேட் வருது?
ஆனா இருபத்தி எட்டாயிரம் சொல்ல கொடுத்துட்டேன் அந்த கடை.
இருபத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு முடிச்சது.
ஆமாண்ணா.
நல்லா பெரிய கடாயா இருக்க மாட்டிருக்கு.
ஆமாண்ணா, பெரிய கடை தான், பல்லு போடலாண்ணா.
பல்லு போடல. எத்தனை கிலோ வெயிட் வருது?
அது வெயிட் இப்பவே அறுபத்தஞ்சு கிலோ மேல வரணும்.
அறுபத்தி அஞ்சு.
ஆமாண்ணா.
ஏன்னா அறுப்புக்கு போதா வளர்ப்புக்கா?
அது வளர்ப்புக்கு போகுதுண்ணா.
வளர்ப்புக்கு போகுது.
ஆமாண்ணா.
சரி ஓகே. அடுத்துமா அடுத்து நெக்ஸ்ட் அவ்வளவுதான்.
ஆமாண்ணா.
சரி, இந்த பொடிக்குட்டி ரெண்டு காமிக்கவே இல்லை,
அது நம்ம சொக்ஸ் போட்டோம்.
அதுன்னு வாங்கிட்டாங்களா?
பேசிக்கிட்டு இருக்காங்கண்ணா வியாபாரத்துல.
விலை பேசிக்கிட்டு இருக்காங்க. இது ரெண்டுமே என்ன ரேட் வருது?
இது ஒரிஜினலு, இது லோ கிராசிங்.
Original cross.
ஆமா, வெள்ளைக்குட்டி தலைச்சேரி கிராசிங்.
வெள்ளை தலைச்சேரி கிராஸ். வெள்ளைக்குட்டி என்ன ரேட் வரும்?
வெள்ளைக்குட்டினா ஒரு மூணு ரூபா கேட்பேன், ரெண்டாயிரத்தி ஐநூறு தான் கொடுத்துருவது.
ரெண்டு ஐநூறு. அப்போ ரெண்டு ஐநூறுல இருந்து இந்த வாரம் ஸ்டார்டிங்கா
ஆமா, ஆ எல்லாம் கொடுக்கறதா வியாபாரம்னா கொடுத்து இதாக்குறது.
கொடுத்து வாங்குறதா? சரி,
ஆனா குட்டி கொண்டு போனா நல்லா பராமரிக்கணும்ண்ணா, நல்லா பாக்கணும்ண்ணா.
பால் குட்டி எடுத்துட்டு போனா.
விலை கம்மி கொடுக்கறது இல்ல விஷயம், நல்லா பார்க்கணும், குழந்தை மாதிரி பார்க்கணும் பொருள்.
சரி, ஓகே. இந்த ஒரிஜினல் ஜமுனாபாரி குட்டி நீங்க இது என்ன ரேட் வருது?
இது ஏழு ஐநூறு.
ஏழு ஐநூறு.
ஆமா,
ஏழு ஐநூறுனா குட்டி ரொம்ப பொடுசா இருக்கு.
ஆனா குட்டி தரமா இருக்கு. நான் பொடுசா இருந்தாலும் குவாலிட்டி இருக்குண்ணா, குவாலிட்டிக்கு தான் விலை. அந்த பாருங்கண்ணா, காது பாருங்கண்ணா, இப்ப இருபது நாள் குட்டியோட காது பாருங்கண்ணா எத்தனை சோடு வருதுன்னு. அதான் தரம்.
இருபது நாள் ஆன குட்டி, பால் குட்டி தான். சரி, ஓகே. அது அந்த குட்டி, அந்த கிராஸ் பிரீடு
இந்த கிராஸ் பீடும் பாருங்கண்ணா, குட்டின பொட்டை குட்டின்னு ஆதுன்னா ஒரு ஆறு ரூபா கேட்பேன், அனுசரிச்சு கொடுத்துருவேன்.
அது என்ன ரேட் வருது? அது ஆறு ரூபா கேட்பீங்க, அனுசரிச்சு கொடுக்கலாம்.
ஆமாண்ணா, சரி.
சரி, ஓகேம்மா. இன்னைக்கு வந்து சந்தைக்கு எத்தனை ஆடுகள் குட்டிகள் கொண்டாந்தீங்க?
இந்த வாரம் நூறு ஆடுக்கு மேல வந்திருக்கும். சந்தைக்கு வந்தது ஐம்பது ஆடு தான்.
ஐம்பது ஆடு தான் கொண்டாந்துருக்கீங்க.
ஆமா, வர வழியிலே இறக்கி விடுறது.
மீதி எல்லாம் வரும் இறக்கி விட்டாச்சு.
ஆமாண்ணா,
சரி, இப்ப நம்ம பதிவுகள் போடுறோம். பதிவுகள் பார்த்துட்டு கான்டாக்ட் பண்றவங்களுக்கெல்லாம் கொடுத்துடலாம், ஆஃபர் போட்டே கொடுத்துடலாம்.
கொடுத்துடலாண்ணா, ஆஃபர் போட்டே கொடுத்துடலாண்ணா. அண்ணா கொடுத்துடலாண்ணா, தரமா குட்டி கொடுத்துடலாம்.
விலை வந்து அனுசரிச்சு கொஞ்சம் நல்ல தரமான குட்டிகளை கொடுங்க. ஆஹ் அது போக பாத்தீங்கன்னா இங்க இருக்கிற ஆடுகள் வந்து வாங்குறாங்கல்ல, அவங்க வந்து மெயின்டெனன்ஸ் பண்றீங்களா?
ஆமாண்ணா,
அதாவது கூப்பிட்டு குட்டியெல்லாம் நல்லா வளருதா என்ன ஏதுன்னு
நல்லா வளர்த்து சொல்றது அண்ணா. நான் கொடுக்கும் அவங்ககிட்ட ஒரே ஒரு வார்த்தை தான் சொல்றது, குட்டி கொண்டு போனா நல்லா பராமரிக்கணும், அப்பதான் அந்த குட்டி நல்லா இருக்கும், இல்லாட்டி குட்டி போயிடும். நல்லா பராமரிக்கணும், பத்து இருபது நாள் நல்லா பராமரிச்சாதான் குட்டி வளரும்.
வளரும்.
ஆமா,
சரி, ஓகே. இப்ப அந்த ஏரியாக்கு இந்த ஏரியா கிளைமேட் மாறும்போது எல்லாமே செட் ஆகும்.
எல்லாம் செட் ஆகும். கிளைமேட்டுக்கெல்லாம் வித்தியாசம் வராதுண்ணா. அது வர ஆடு சில ஆடு தண்ணி வச்சு வரனால தான் ஆடு நிக்காம வருது.
சரி சரி. ஆஹ் இது நீங்க எப்படி ஆடு மட்டும் தான் பண்றீங்களா, வேற பிரீட் எல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்களா?
ஆடு மாடு, ஆடு இருக்கு, மாடு இருக்கு, குதிரை இருக்கு, எருமை இருக்கு, எல்லா பிரீடும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஆஹ் எல்லாமே.
கோழி மட்டும் இல்ல,
கோழி மட்டும் இல்ல, குதிரையில என்னென்ன பிரீட் இருக்கு?
குதிரையில எல்லா ரகம் இருக்கு.
எல்லா ரகம் கிடைக்கும்.
ஆமா,
சரி, ஓகே. அப்படியே உங்க கான்டாக்ட் நம்பர் சொல்லிருங்க,
எண்பத்தெட்டு முப்பத்தெட்டு எழுபத்தி நாலு இருபது இருபத்தி ரெண்டு.
இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
ஆமா,
சரி, ஓகே. அப்படியே நம்ம பதிவுகள் பார்த்துட்டு வர்ற நண்பர்களுக்கு விலை கொஞ்சம் அனுசரிச்சு நல்லா தரமான குட்டிகளா கொடுங்க.
கொடுத்துடலாம் கொடுத்துடலாம்.
ரொம்ப நன்றிம்மா.
ஓகே.
ஆஹ் இந்த மாதிரி தரமான குட்டிகள் வேணும்னாலும் கான்டாக்ட் பண்ணிட்டு நேர்ல போய் பார்த்து மன திருப்தியோட வாங்கிக்கோங்க நண்பர்களே. மும்முரமா வேலை பேசிட்டு இருக்காங்க. பதிவு முடிச்சிருக்கோம். மீண்டும் அடுத்த நல்ல பதிவு சந்திப்போம்.